வணக்கம். தொண்டை மண்டல பரம்பரை சித்த வைத்திய ஆய்வு கல்வி அறக்கட்டளை சார்பில் இன்றைக்கு மழைக்காலத்தில் நன்றாக உபயோகித்து சளி தொல்லை, உடல் வலி, ஜலதோஷம் போன்ற பல்வேறு நோய்களையும் குளிர்ஜுரம் போன்றவற்றை நீக்குகிற நம்முடைய மிளகு குழம்பு இங்கே தயாராகி கொண்டிருக்கிறது. இதற்கான பொருட்கள் எல்லாமே பிறகு விவரமாக தெரிவிக்கப்படும். இதனை தொண்டை மண்டல அமைப்பு சார்பாக தயாரித்திருக்கிறோம். நீங்களும் இந்த ஃபார்முலா பயன்படுத்தி தயாரித்து மழைக்காலத்தில் பயன்படுத்தி குணம் பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மிளகு குழம்பு வைப்பதற்கு தேவையான பொருட்கள்: மிளகு 50 கிராம், துவரம்பருப்பு 20 கிராம், கொத்தமல்லி விதை 30 கிராம், மிளகாய் வற்றல் 5 எண்ணிக்கை, புளி 100 கிராம், பூண்டு தோல் நீக்கியது 20 பற்கள். மேலும் நல்லெண்ணெய், உப்பு, பெருங்காயம், சீரகம், கடுகு, மஞ்சள் பொடி, கருவேப்பிலை இவை அனைத்தும் தேவையான அளவு. இந்த மிளகு குழம்பு செய்முறை: முதலில் மிளகு, கொத்தமல்லி விதை, துவரம்பருப்பு, மிளகாய் வற்றல் இவைகளை தனித்தனியாக வறுத்தெடுக்கவும். பூண்டுடன் இவைகளை நீர் சேர்த்து நன்றாக அரைத்து கொள்ளவும். அடுப்பில் உள்ள வாணலியில் நல்லெண்ணெய் 2 கரண்டி விட்டு கடுகு, சீரகம், மஞ்சள் பொடி, பெருங்காயம், கருவேப்பிலை போன்றவற்றை வறுத்து ஏற்கனவே அரைத்து வைத்துள்ள சாந்தையும் வாணலியில் இட்டு பூண்டு வாசனை நன்கு வரும் வரை கிளறி வதக்கவும். பிறகு புளியை கரைத்து இதில் விட்டு உப்பு சேர்த்து நன்கு கொதிக்க விட்டு குழம்பு தயார் செய்யவும். இந்த குழம்பானது ஒரு வாரம் வரை கெடாமல் இருக்கும். சுடுசாதத்துடன் தேவையான அளவு இந்த மிளகு குழம்பை சேர்த்து உண்டு வர மழைக்காலத்தில் உண்டாகும் சளித்தொல்லை, குளிர் சுரம், நடுக்கம், வாயு தொல்லை தீரும், அஜீரண கோளாறுகள் தீரும். இந்த சிறப்பான மிளகு குழம்பை நீங்களும் மழைக்காலத்தில் செய்து பயன்பெறவும் தொண்டை மண்டல பரம்பரை சித்த வைத்திய ஆய்வு கல்வி அறக்கட்டளை மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.